நான் சொல்றேன், இது தமிழ் மண், தந்தை பெரியார் பிறந்த மண், அறிஞர் அண்ணா பிறந்த மண், தலைவர் கலைஞர் வாழ்ந்த மண். இந்த மோடி மஸ்தான் வேலையெல்லாம் இங்க பலிக்காது, தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஆக இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய உண்மை. திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
ஏனோ தெரியவில்லை, பெருந்தலைவர் காமராஜருடைய பக்தனாக இருக்கின்ற நான் பல இடங்களில் காமராஜரோடு சேர்த்தே மோடியை பார்க்க என்னாலே முடிந்தது. காரணம், பெருந்தலைவர் காமராஜர் இன்றைக்கு விருது நகர் என்று சொல்லப்படுகிற அன்றைய விருது பட்டியிலே பிறந்தவர். வெறும் 16,000 பேர் மட்டுமே வாழக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு தேங்காய் கடை வியாபாரிக்கு மகனாக பிறந்தவர்தான் காமராஜர். மோடி ஒரு தேநீர் கடை வைத்திருப்பவருக்கு மகனாக பிறந்திருக்கிறார். எந்த பின்புலமும் இல்லை. அரசியல் உலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வர வேண்டும் என்றால் ஒன்று, உங்களுக்கு மிகப்பெரிய பாரம்பரிய பின்புலம் இருக்க வேண்டும், அல்லது ஜாதிய பெருமை இருக்க வேண்டும், அல்லது செல்வந்தராக இருக்க வேண்டும், அல்லது மிகச்சிறந்த கல்வியை பெற்ற அறிவாற்றல் மிக்க அறிஞராக இருக்க வேண்டும். இப்படி பல பின்புலங்களை வைத்துக் கொண்டுதான் அரசியல் உலகத்தில் வேகமாக ஒருவராலே உயரத்திற்கு வர முடியும். நான் சொல்லுகிற இந்த எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த தமிழகத்தில் இந்தியாவில் 2 பிரதமர்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க தலைவராக உயர்ந்து நின்றவர் காமராஜர். அதே போன்றுதான் எந்த பின்புலமும் இல்லாமல் எளிய குடும்பத்தில், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில், ஒரு மிகச்சாதாரண இடத்தில் பிறந்து இன்றைக்கு ஏறக்குறைய 13 ஆண்டுகள் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராகவும், 10 ஆண்டுகள் இந்த தேசத்தின் பிரதமராகவும், இனி வரப்போகின்ற 5 ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆள இருப்பவராகவும் உள்ள மோடி அவர்களோடு காமராஜரை சேர்த்து பார்க்கிற பொழுது உண்மையில் எனக்கு வியப்பாக இருக்கிறது. காமராஜரை போல எளிய குடும்பத்தில் பிறந்தவர் அவர். காமராஜரை போல கல்லூரி வாசலில் கால் எடுத்து வைக்காதவர் அவர். காமராஜரை போல் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர் அவர். எல்லாவற்றிலும் காமராஜராக இருப்பது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை படித்த பொழுது எனக்கு நேர்ந்த வியப்பு ஒன்றுதான்.
காமராஜர் 1940 தொடங்கி அவர் முதல்வராக பொறுப்பேற்கிற 1954ஆம் ஆண்டு வரை 14 ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரசின் கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். ஆக கட்சி பணியில் இணையற்றவராக அவர் இருந்திருக்கிறார். ஆனால் ஆட்சி நிர்வாகத்தில் அவர் அதுவரை இருந்ததில்லை. 14 ஆண்டுகள் கட்சி பணியாற்றிய ஒருவர் திடீரென்று 1954 முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தார். கட்சி பணி அவருக்கு சிறப்பாக புரியும், தெரியும். ஆனால் ஆட்சி நிர்வாகம் பற்றி அவருக்கு அரிச்சுவடி கூட தெரியுமா என்ற கேள்வி அன்றைக்கு இருந்தது. இதே இந்து பத்திரிகை அன்று காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ராஜாஜி இருந்த இடத்தில் காமராஜர் வந்து உட்கார்ந்து ஒரு சிறப்பான ஆட்சியை தருவாரா என்ற ஐயத்தை தலையங்கத்திலேயே தீட்டியது. அதே போன்றுதான் மோடி. மோடி 1987ஆம் ஆண்டு அவர் RSS அமைப்பிலே இருந்து அன்று ஜனசங்கமாக இருந்து பிறகு பாரதிய ஜனதா கட்சியாக மாறிய அந்த கட்சி பணிக்கு அனுப்பப்படுகிறார். 1971இல் RSS காரராக வந்த மோடி 1987 வரையில் ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் RSS தொண்டராக பணியாற்றி இருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த தொண்டன் தான் ஒரு மிக உயர்ந்த தலைவராக வர முடியும் என்பதற்கு தெற்கில் காமராஜரும் வடக்கில் மோடியும் இரண்டு சிறந்த உதாரணம். எனவே அவர் 87இல் வருகிறார். 1987இல் குஜராத் மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக அவர் பொறுப்பேற்கிறார். மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர். அந்த கட்சியிலேயே பொதுச் செயலாளர்கள் சில பேர் இருக்கலாம். ஆனால் அமைப்பு பொதுச் செயலாளர் என்பவர்தான் தலைமைக்கு ஏறக்குறைய நிகரான பொறுப்பு உள்ளவர். எனவே இவர் குஜராத் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை பொதுச் செயலாளராக, அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார். 1987 தொடங்கி 1995 வரை இடைப்பட்ட 8 ஆண்டுகளில் அவர் எப்படி களப்பணி ஆற்றியிருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு விரிவாக பேசுகிறது. ஒரு மனிதன் அரசியல் களத்திற்கு வருகிற பொழுதே தான் தலைவனாகிவிட வேண்டும் என்கிற தாகத்தோடும் தவிப்போடும் வரலாகாது.
தொண்டு செய்ய வேண்டும் என்கிற உள்ளத்தோடு உண்மையான உணர்வோடு வர வேண்டும். அப்படி ஒரு தொண்டராகத்தான் மோடி அவர்கள் RSS தொண்டராக ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் மாநில அளவில் ஒரு அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று 1987 1995 வரை நீங்கள் களப்பணி ஆற்றுகிறார். 8 ஆண்டு காலம் அவர் ஆற்றிய களப்பணியின் விளைவாகத்தான் 1995 ஆட்சியை இழந்த காங்கிரஸ் கட்சி இன்று வரை குஜராத்தில் அந்த ஆட்சி நாற்காலியில் அமரவே முடியவில்லை.
டிவியில் உட்கார்ந்து பொறுக்கி பாயிலுவா பேசினா அவன் இவன்னு. நான் இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு கூச்சப்படுறது இல்லை. பொறுக்கிய பொறுக்கின்னு தானே பேச முடியும். ஆனால் ஒரு திருடன் இருக்கான், திருடன் வந்தான் திருடின்னு போனான்னு சொல்லணும். அப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. மேதகு திருடன் வந்தார்கள், பொருட்களை எடுத்து கொண்டு போனார், திருடிட்டான்னு சொல்லாத. இதெல்லாம் என்ன வேண்டி கிடக்கல நமக்கு? திருடனை திருடன்னு தான் சொல்லணும், பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்லணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்மளை சுற்றி எல்லாமே பொய், ஊடகங்கள் முழு பொய்யர்கள். இதை நான் சொல்றதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா நான் கேட்கிறேன், ஊடகத்தில் இருக்கிற ஊடகத்தை சேர்ந்தவர் தான் நான் சொல்றது எல்லாத்துக்கும். ஏன்னா exceptions are there for every rule, rather the exceptions prove the rule. It is there to prove the rule. ஆமாம், ஒரு முதலமைச்சர் மேதகு ஆளுநராக அமைவன்னு பேசுகிறார். ஒரு ஊடகமாவது இது பற்றி டாக் ஷோ நடத்தினாங்களா? வெக்கமா இல்ல? இதே இது மேதகு ஆளுநர் RN Ravi ஸ்டாலின் அந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா சும்மா இருந்திருப்பீங்களா? You are all against nation, against டெமோக்ரஸிங்கிறேன் நான். எப்படி இருக்கீங்க? எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கேவலமான நபர் தமிழகத்தின் முதலமைச்சர் என்று சொல்லுவதிலே நான் வெட்கப்படுகிறேன். That Stalin is the chief minister of Tamil Nadu. எவ்வளவு மோசம்! அவன் இவனா கவர்னரை பார்த்தா நானும் கோபம் வந்தா பேசுவேன். நான் கவர்னர் பார்த்தா அவன் இவன். நாளைக்கு RN Ravi முதலமைச்சரை அதே மாதிரியா பேசுறார். இந்த ஊடகங்கள் தையா தக்கான்னு குதிப்பாங்க. காரணம், they are all shameless people. They are paid for இட்ங்கிறேன் நான். They are paid for it. நான் சொல்லும் பொழுதே ஒரு ஊடக ஜாம்பவான் உள்ள வர்றார்.
எவ்வளவு கேவலமான ஆட்கள் நம்மளை பற்றி. அதாவது நம்மளை நம்ம பெட்ரூம்ல, நம்ம லிவிங் ரூம்ல உட்காத்தி வச்சு பிரெயின் வாஷ் பண்றானுங்க. ஏத்துக்க முடியுமா? அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில தலைமை எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தது. இன்னமும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் is a myth, ஒரு மிஸ்ட்ரி. அதாவது I'm sorry, Netaji சுபாஷ் சந்திர போஸ்னா ஒரு பெரிய மிஸ்ட்ரி. அவர் இன்னைக்கும் இருக்காருன்னு சொல்றாங்க உண்டு. சில பேருக்கு ஜாதக விசேஷமும் என்னவோ சாவே கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்தார்னு நம்பாதவங்க எத்தனை பேர்? அவர் மத்திய பிரதேசத்தில் இருக்கார், ஒரு சுவாமிஜியா இருக்கார், அப்படியெல்லாம் நாம பேசுறோம். ஆனால் நேதாஜியினுடைய ஐடியாலஜி பிரின்சிபல் அது என்றைக்குமே நாம் நம்முடைய உரிமைகளை வெற்றி பெற்று பெறுவோம். நேதாஜி எப்பவுமே ஆங்கிலேயர்கள் என்று தனியாக பேசினதில்லை. எப்படி இடதுசாரிகள் ஊடுருவினார்கள்னு இருக்கு. இந்த வலதுசாரி இடதுசாரியில் பெருசாக எனக்கு நம்பிக்கை கிடையாது. மீதி ரெண்டு சாரி இருக்குது, அதை நான் சொல்ல வேண்டாம் இங்கே. அதுக்கு பேர் தான் இப்போ புதுசாக வச்சுட்டானுங்களே, திருமணம் கடந்த உறவு. விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவு. அந்த சாரி இன்னொரு சாரி எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவன் எப்பொழுதுமே ஒட்டுண்ணிகள் அப்படின்னு யார் சொன்னது? பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருக்கார். இந்த கம்யூனிஸ்டுக்கள் ஒட்டுண்ணிகள். ஒட்டுண்ணின்னா என்ன? நம்ம வீட்டில் பெரிய புதிய மரம் இருக்கும், அதில் மேலே இருந்து கொடி தொங்கும் தெரியுமா? அது காயெல்லாம் காய்க்கும். நீங்கள் ஆக்சுவலாக சொன்னால் சந்தன மரமே ஒட்டுண்ணி தான். நான் விவசாயிங்கிறதுனால சொல்கிறேன். சந்தன மரம் நடும்பொழுது பக்கத்திலே ஒரு உபமரம் நடணும். அதனுடைய வேர்லேருந்து தான் இந்த சந்தன மரம், சந்தன வேர் சத்துக்களை எடுத்துக்கொண்டு வளரும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. பேரசைட்ஸ். ஸோ இந்த கம்யூனிஸ்ட்காரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை கைப்பற்றினான். யார்? Chandrajit Yadav, HN Bahuguna, Nandini Satpathy, all these people were communist. அது மாதிரி தான் நேதாஜி அப்படியே கபலீகரம் பண்ணிட்டானுங்க. காரணம் என்ன? நேதாஜி எப்பொழுதுமே பேசும்பொழுது these Anglo Americans அப்படின்னு தான் சொல்லுவார். அதனால அமெரிக்கா எதுக்குறேன்னு சொல்லிட்டா நம்ம இடதுசாரி பசங்கள்லாம் இருக்கான லெப்டிஸ்ட்டு உடனே கட்டி பிடிச்சுருவான். ஆஹா, இவர் அமெரிக்காவுக்கு எதிராக பேசிட்டார்.